தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரியானை அந்தணர்தம் சிந்தையானை அருமறையின் அகத்தானை அணுவையார்க்கும் தெரியாத தத்துவனை தேனைப்பாலை திகழொழிய தேவர்கள் தம் கோனை மற்றை கரியானை நான்முகனை கனலை காற்றை கரைகடலை குழவரையை கலந்து நின்ற பெரியானை பெரும் பெற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. என் கடன் பணி செய்து கிடப்பதை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல். தொண்டர்சீர் பரவுவார் திருவடிகள் போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி, ஆரூர் அடிகள் திருவடிகள் போற்றி. இந்த நல்ல நாளில், புனிதமான நாளில் எனக்கு இந்த வாய்ப்பளித்த நமது குருநாதர் அவர்களை வழிவிட்டு எனது சொற்பொழிவை தொடங்குகின்றேன். அபிராமி அந்தாதி பிறந்த வரலாறு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். வளமான காவிரி பாயும் வளநாடு தஞ்சை மாவட்டத்தில் திருக்கடவூர் என்ற ஊரில் ஒரு அந்தண குடும்பத்தில் அவங்க அப்பா பேரும் அமிர்தகடேஸ்வரர் தான், அமிர்தகடேஸ்வர ஐயர். அவங்க அம்மா பேரும் அமிர்த கடேஸ்வரி. அப்படி அவங்க பரம்பரையும் அந்த கோயிலில் இருந்ததுனால அந்த மாதிரி பேர் வச்சுக்கிட்டாங்க. இவர் பேர் சுப்பிரமணிய ஐயர். சுப்பிரமணிய ஐயருடைய கதையைத்தான் நம்ம இப்போ அந்த வரலாற்றை பார்க்க போகிறோம். சுப்பிரமணிய ஐயர் எப்படின்னு கேட்டால், அவங்க பஞ்சாங்கம் படிக்கிறவங்க. திருக்கடவூர் கோவிலில் பஞ்சாங்க ஐயர் குடும்பம். அந்த குடும்பம் சின்ன பையனாக இருக்கும்போதே வந்தால் ஈஸ்வரன் கோவிலுக்கு வேணால் வரமாட்டாராமா, நேராக போய் அம்பாள் கோயில்லையே குட்டி பையன் போய் உட்காந்துக்குவாராம். அவங்க அப்பா ஈஸ்வரன் கோயிலுக்கு வந்துட்டு தான் அம்பாள் கோயிலுக்கு போகணும் அப்படின்னா ஓடி வந்து கும்பிட்டுட்டு ஓடி வந்து மறுபடியும் அம்பாள் கிட்ட உட்காந்துக்குவாராம். அந்த சின்ன குழந்தையா இருக்கும்போதே கண்ணை மூடி உட்காந்துக்கிட்டே இருக்கும் அம்மா. அப்படியே வளர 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 ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்திருந்தா, இரவு படுத்தாலும் அதே நினைவு, காலையில் எழுந்திருந்தாலும் அம்பாள் நினைவே தான். எழுந்திருத்து வந்து அந்த கோயிலில் உட்காந்துக்குவாராம். உட்காந்துட்டு அந்த அம்பாளை வந்து அவளை ஒளி பொருந்திய அவளுடைய முகத்தையே பார்த்து கொண்டு எந்த நேரமும் அவருக்கு நாள் முழுக்க அவருக்கு வெளிச்சம்தான். அது இரவாக இருந்தாலும் சரி, பகலாக இருந்தாலும் சரி, அந்த பக்தியால் அந்த அம்பாளை தொழ தொழ அவருக்கு அந்த அம்பாளுடைய கருணையால் எந்நேரமும் அவருடைய உலகம் ஒளிமயமானதாகவே இருந்தது. இந்த திருக்கடவூர் வீரட்டானங்களில் ஒன்று. அதை நம்ம அப்பர் சுவாமிகள் பெரும்புலர்காலை மூழ்கி பித்தர்க்கு பக்தராகி அரும் பொரு மலர்கள் கொண்டு ஆங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து திரும்பினல் விளக்கு தூவம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போவார் கடவூர் வீரட்டார் அப்படின்னு சொல்றார் அப்பர். இந்த நாவுக்கரசு பெருமான் அதைய சொல்லியிருந்தது. இவருடைய இயற்பெயர், நம்ம பட்டரோட இயற்பெயர் சுப்பிரமணியம். அவங்க பரம்பரையா ஸ்ரீவித்யா முறைப்படியா சாக்தம்னு சொல்லுவாங்க. அம்பாளை தொழக்கூடிய மதம். சிவனை கொண்டது சைவம், விஷ்ணுவை கொண்டது வைணவம், அம்பாளை கொண்டது சாக்தம், இது விநாயகரை கொண்டது காணாபத்தியம், அதே மாதிரி முருகனை கொண்டது கௌமாரம். அப்ப இந்த சாக்தத்துல இவங்க ரொம்ப எப்படி நம்ம நால்வரும் சைவத்திலேயே ரொம்ப தீவிரமா இருந்தாங்களோ, சிவனை தவிர அவங்க யாரையுமே கும்பிட மாட்டாங்க நால்வரும். அது 63 நாயன்மார்களுமே அப்படித்தான். அதே போல இவரும் அந்த அம்பாளையே வச்சு ஸ்ரீவித்யா முறைப்படி அவங்கெல்லாம் அந்த மந்திரங்கள் படித்து அந்த சாக்தத்திலேயே போறவங்க. இந்த திருக்கடவூருக்கு நிறைய பெருமை உண்டு. இங்கே இந்த குங்கிலிய கலய நாயனார் ஒருத்தர் இருந்தார். தன்னுடைய மனைவியுடைய மாங்கல்யத்தையே விற்று குங்கிலியம் வாங்கினவர் அவர், காரி நாயனார். அப்புறம் இன்னொருத்தர் திருக்கடவூர் உய்யவந்த நாயனார் ஒருத்தர், உய்யவந்த தேவர்னு சொல்லுவாங்க. அந்த உய்யவந்த தேவர் எப்படிங்கன்னா, தான் அவர் சைவ சித்தாந்த நூல் ஒன்றை எழுதுறார். எழுதிட்டு அந்த நூலை எடுத்துக்கிட்டு தில்லைக்கு போறார். தில்லையில போய் இந்த பஞ்சாட்சரப்படி இருக்குதல்ல, அந்த பஞ்சாட்சரப்படிகளை கொண்டு போய் வைக்கிறார். வைக்கணும்னா அந்த பஞ்சாட்சரப்படியில ஒரு யானை பொம்மை வச்சிருக்கு மேல கல் யானை. அந்த யானை தன்னுடைய துதிக்கையால அந்த நூலை எடுத்து சாமி பாதத்தில் வைக்குதாமா. அதனாலதான் அந்த நூலுக்கு பேரு திருக்களிற்றுப்படியார் இரண்டாவது. அது மாதிரி நிறைய பேரை சரித்திரம் சொல்லும் நிறைய பேரை ஈன்றெடுத்தது இந்த திருக்கடவூர். அந்த மண்ணுக்கு பல பெருமை உண்டு. அந்த இறைவன் காலனை காலால் உடைத்ததால் தான் அது என்னவாயிற்று, வீரட்டானமாயிருச்சு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஊர்ல இந்த சுப்பிரமணியம் ரொம்ப நாளைக்கு தன்னுடைய இதையெல்லாம் தன்னுடைய பக்தியை முழுக்க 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 அம்பாளுக்கே செலுத்திக்கிட்டு இருந்ததுனால மற்ற எந்த ஒரு எண்ணமும் அவருக்கு வேற எந்த எண்ணமுமே அவருக்கு வர்றதில்லை. இந்த கோயிலுக்கு வந்து ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், குலோத்துங்க சோழன், முதற் குலோத்துங்க சோழன் முதலிய சோழ மன்னர்கள், விக்கிரமன், மாறவர்மன், கோனேரியின்மை கொண்டான் முதலிய பாண்டிய மன்னர்களும் திருப்பணி செய்திருக்கிறாங்க. இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னா, அந்த சிலப்பதிகாரத்தில் மாதவி வந்து இந்த திருக்கடவூர்ல தான் பிறந்ததாக ஒரு சரித்திரம் இருக்குது. அந்த திருக்கடவூர் வட எல்லையில அந்த வடக்கு வீதியும் கிழக்கு வீதியும் சேர்ற இடத்துல மாதவி குட்டை மாதவி குட்டைன்னு சொல்லுவாங்க நம்மளும். அந்த மாதவி குட்டை தான் அந்த மாதவி பிறந்த இடம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இருக்கும்போது இந்த அபிராமி பட்டர் ஒரு நாள் உட்காந்துக்கிட்டு இருக்கும்போதே சிரிப்பார், என்னவோ தனக்குள்ளேயே பேசுவார். அங்கே இருக்கிற கோயில் ஊழியர்களெல்லாம் இவன் பித்தன், பைத்தியம், நல்ல மனநிலை இல்லாதவன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்போ தான் வந்து சரபோஜி மன்னன் தஞ்சாவூர் ஆண்டுகிட்டு இருக்கிறார். அந்த தஞ்சாவூர் 18ஆம் நூற்றாண்டு கடைசி 19ஆம் நூற்றாண்டின் முதல் பகுதின்னு நினைக்கிறேன். அப்போ அந்த சரபோஜி மன்னன் என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் தை அமாவாசை அன்னைக்கு பூம்புகாரில் போய் கடலில் குளிச்சுட்டு திருக்கடையூரில் தரிசனத்துக்கு வர்றாரு. தரிசனத்துக்கு வந்து அம்பாள் கோயிலுக்கு வரும்போது எல்லாரும் அரசன் வர்றாரு அரசன் வர்றாருன்னு ரொம்ப முன்னேற்பாடாக எல்லாம் கோயிலுக்குள்ளே எல்லாரும் ரொம்ப இதாக இருக்கிறாங்க. ஆனால் இவர் மட்டும் தனியாக உட்காந்து எங்கேயோ பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருக்காரு. அரசருக்கே ஒரே ஆச்சரியமா இருக்குது, நம்ம வர்றோம்னு சொன்னால் எல்லாரும் இவ்வளவு வர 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 வரன்னு இருக்கிறாங்க, ஏன் இவர் மட்டும் இப்படி இருக்கிறான்னு இவர் யாருன்னு கேட்குறாங்க. இவன் ஒரு பித்தன், துர்தேவதையெல்லாம் கும்பிடுறவன், இவன் வந்து மனநிலை சரியில்லாதவன். ஆனால் அரசருக்கு அவருடைய முகத்தை பார்த்தா ஒரு மன்னன் அல்லவா, எல்லா பிறக்கிறதும் சேர்ந்தவன் தானே இருப்பான், பார்த்தா அப்படி தெரியல, ஏதோ தெய்வீக சக்தி இவங்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பட்டரே இன்னைக்கு என்ன திதி அப்படின்னு கேட்குறாரு. அவர் எதையுமே நினைக்கல, அம்பாளை பார்த்துட்டு இருக்கிற ஜெகஜோதியான வெளிச்சம். அந்த வெளிச்சத்துல என்ன சொல்லுவாரு, இன்னைக்கு பௌர்ணமி திதி அப்படின்றாரு. ஆனா சிலர் சொல்றாங்க அரசருக்கு கோபம் வந்துருச்சு, அவர் நீ சாயந்தரம் நிலவு வராட்டி உன்னைய கழுவிலே தீர்வேன்னு சொல்றாங்க. ஆனா சரித்திரத்துல படிச்சதுல எதுலையுமே அப்படி இல்லை. என்ன செய்யறாரு அரசர், தானே பார்க்கறாரு. சரி, இவர் ஒரு ஏதோ ஒரு நல்ல இதில் ஞானத்தில் இருக்கிறவர் தான் எனக்கு மனசுக்கு தோணுதுன்ட்டு போயிடுவார். அவர் போனதுக்கப்புறம் அந்த இவர் கண் முழிச்ச போது எல்லா ஊழியர்களும் வந்து சொல்லுவாங்க, ஏன்னா அரசர் வந்தார், நீங்கள் வாட்டுக்கு இன்னைக்கு பௌர்ணமி திதின்னு சொல்லிட்டீங்க, இன்னைக்கு நல்ல தை அமாவாசையாச்சே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ தான் அவருக்கு தோணுது, இவங்கெல்லாம் நம்மளை சொன்னது இன்னைக்கு நிஜமாக்கிட்டுமே, எல்லாரும் நம்மளை வந்து ஒரு மனநிலை சரியில்லாதவன் பித்தன் அப்படின்னு எல்லாம் நம்மளை சொல்லிட்டு இருந்தாங்க, அது இன்னைக்கு ரொம்ப உண்மையாயிட்டுது அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறார். வருத்தப்பட்டுட்டு அம்பாள் கிட்ட சொல்றாரு, எனக்கு தெரியாது, எல்லாம் உன்னால வந்ததுதான், நான் எதுவுமே செய்யலை, என்னோட குற்றம் எதுவுமே இல்லை, எல்லாமே முழுக்க முழுக்க உன்னோட குற்றம்தான். நீ எனக்கு ஒளியை காட்டின, நான் பௌர்ணமின்னு சொன்னேன், ஆனா இன்னைக்கு வந்து நல்ல அமாவாசை, இதுக்கு நீ என்ன செய்வியோ அதை செய்துக்க, எனக்கு தெரியாது, அதை நீ நிரூபிக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்ய, அதில் ஒரு இதில் என்ன சொல்றாங்க, 100 கயிறு கட்டி உரி கட்டி அந்த 100 கயிறையும் கீழே ஒரு குழி தோண்டி அதில் நிறைய விறகு போட்டு எரிய விட்டு ஒவ்வொரு அபிராமி அந்தாதி பாடுறாரு, ஒவ்வொரு பாடலுக்கும் ஒரு கயிறு அத்து விடுறாருன்னு சொன்னாங்க. ஆனால் ம.பொ.சி. ஜெகநாதன் அவர்கள் என்ன அவரோட எழுதியிருக்கிறாருன்னா, அப்படியெல்லாம் எதுவும் செய்யல, இவர் வீட்டுக்கு போய் உட்கார்ந்து அந்த அபிராமி அந்தாதியை பாடுறாரு. இவர் அந்த 79வது பாடல் விழிக்கே அருள்ந்து அந்த பாடலை பாடும்போது மன்னனுக்கு ஒரு கனவு வருது, சரபோஜி மன்னனுக்கு. என்னன்னு கனவு வருதுன்னா, ஒரு பெரிய ஜுவாலை எரியுது, அந்த ஜுவாலையிலிருந்து அம்பாள் வர்றா, வந்து மேலே நின்றுட்டு தன்னுடைய தடாகத்தை காதில் இருக்கிறத கழட்டி வீசும்போது 1000 நிலவுகள் சேர்ந்தா எவ்வளவு ஒளி வரும், அந்த மாதிரி ஒரு ஒளி வருது அப்படின்னு பார்க்கும்போது அப்போ பக்கத்திலேயே பட்டர் நிற்கிறாரு. மன்னா நான் சொன்னதில்ல இன்னைக்கு பௌர்ணமின்னு அப்படின்னு சொல்ற மாதிரி அவருக்கு கனவு வருது. அப்போ உடனே இவர் என்ன பண்றாரு, மன்னன் கனவுன்னு தெரிஞ்ச உடனே ஓடி வர்றாரு, பட்டர் இருக்கிற இடத்துக்கு ஓடி வந்து சாஷ்டாங்கமா அவர் காலில் விழுந்து, நான் செஞ்சது தப்புதான், உங்களை சந்தேகப்பட்டது தப்புதான், அப்படி நீங்க தான் எல்லாமே அந்த கடவுளின் முதல் ஆள் நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் காலில் விழுந்து நீங்க மீதி பாடல்களையும் பாடுன்னு மன்னன் சொன்னதாக சொல்லுது. ஆனா நமக்கு சில கதைகள் என்ன சொல்லுது, 79வது பாடல் முடிஞ்சதும் அம்பாளே வந்து நீ மீறி இருக்கிற பாடல்களையும் 100 பாடலா பாடு அப்படின்னு சொன்னதாக சொல்றாங்க. அப்படி அந்த அம்பாள் உடைய கருணையை என்னவென்று சொல்வதுன்னு சொல்ல தெரியாது.
இவர் இப்படி இருக்கிறத மாணிக்க வாசகர் ஒரு இடத்துல சொல்லுவார், நட்டார் நகைச்செல்ல நாம் ஈட என்ற மாணிக்க வாசகர் வாக்கு கிடங்க யார் என்ன சொன்னாலும் இவருடைய காலங்கள் அப்படியே தான் போச்சு. அப்பதான் அந்த அப்படி இருக்கிற காலத்துல தான் இந்த தஞ்சை மன்னன் வந்தது. இந்த அபிராமி அந்தாதி பாடல்கள் எல்லாம் மந்திரங்கள். ஒவ்வொரு பாடலை பாடும்போது ஒரு உயிர்ப்பு நம்மளுக்கு கண்டிப்பா ஏற்படும். ஆனா ஒண்ணு மட்டும் வச்சுக்கோங்க, மனசை வந்து ஒருநிலைப்படுத்திக்கணும். அம்பாளை வந்து முழுமையா நம்ம அம்மா நம்மளுக்கு எப்படி இருப்பா, நம்ம அம்மா வந்து நம்மளுக்கு ஏதாவது குறை வைப்பாளா, எப்படி அது மோசமான பிள்ளையா இருந்தாலும் தான் பெற்ற பிள்ளை எவ்வளவு மோசமான பிள்ளையா இருந்தாலும் அந்த தாய்க்கு அந்த பிள்ளை பெருசுதான். ஊருக்கு அவன் மோசமா இருந்தாலும் தாய்க்கு அவன் பெருசுதான். அது மாதிரி அந்த அம்பாளை எந்த நேரமும் அந்த மந்திரங்களை பாடினால் எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும் சரிங்க, குற்றங்களை இழைத்தவர்களையும் கூட தாய் வந்து தட்டி கொடுத்து அவளுக்கு இனி குற்றம் செய்யாதபடிக்கு அவனை காப்பாள், அவனுக்கு நல்லதை செய்வாள் அப்படிங்கிறது தான் இந்த அபிராமி அந்தாதி ஒவ்வொரு பாடலை படிக்கும் போதும் நம்மளுக்கு தெரிகிறது. அபிராமி அந்தாதியில இந்த 35வது பாடல்ல வெங்கட் பணியணி மேல் துயில் ஊறும் விழுப்பொருளே அப்படின்னும், 90வது பாடலை விண்மேவும் புலவருக்கு விருந்தாக வேலை மருந்தாக நல்கும் மெல்லியலேன்னு சொல்றாரு. அது எப்பேற்பட்ட வரிகள் பாருங்க. இப்ப அப்பர் ஒரு இடத்துல என்ன சொல்றாருன்னா, இந்த நாராயணன் வந்து அந்த பாற்கடலை கடையும் போது அந்த அமிர்த கலசத்தை எடுத்துட்டு வந்து இவங்க மறைச்சிடுறாங்க. மறைச்ச உடனே தேவர்களெல்லாம் நாராயணனை கூப்பிட்டு எனக்கு இந்த அமிர்த கலசம் வேணும் அப்படின்னு வேண்டும் போது அவர் என்ன பண்றாரு, மோகினி வேடம் கொண்டு வந்து அந்த அமிர்த கலசத்தை இவங்களுக்கு எடுத்து கொடுக்குறாரு. அப்படி எடுத்து கொடுக்கும்போது இந்த ராகு கேது ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, அவர்களும் அந்த தேவர்கள் மாதிரி வேடமிட்டு வந்து அந்த அமிர்தத்தை குடிக்கிறாங்க. அதை பார்த்த நாராயணன் என்ன செய்யறாருன்னா, பரிமாறின கரண்டிலேயே அவங்க தலையில தட்டுறாரு. தட்டுன உடனே இதுக்கு இந்த நாராயணனுக்கு யார் போய் சொன்னாங்களா, சூரியனும் சந்திரனும் தான் போய் சொன்னாங்க. அதனாலதான் அவங்கள மேல கோபம் கொண்டு சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் எல்லாம் இந்த ராகு பிடிக்குதுன்னு சொல்றோம்ல, அது வந்து சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் அதனாலதான் ஏற்படுதுங்கிறது இந்த வரலாறு சொல்லுது. இப்ப அப்படி இந்த மோகினி வேடம் கொண்டு அந்த கலசத்தை கொண்டு வந்து கொடுக்கறது, அந்த மோகினியை வந்து இறைவனுக்கு சிவபெருமானுக்கு தெரியுது, இப்படி மோகினம் வேடம் கொண்டு அந்த கலசத்தை எடுத்து கொடுத்தாருன்னு. உடனே அவர் வந்து பார்த்து அந்த அழகில் மயங்கி தன்னோடையே அவர் எடுத்துக்கிறாருங்க. அதனாலதான் சைவமும் சரி வைணவமும் சரி பேயாழ்வார் பூதத்தாழ்வார் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, நாராயணன் தான் அம்பாள், அம்பாள் தான் நாராயணன் அப்படின்னு சைவமும் சொல்லுது வைணவமும் சொல்லுது. அதுலயே அப்பர் என்ன சொல்றாரு, மண்ணினை உண்ட மாயந்தன்னை பாகம் கொண்டாங்கிறார்.
அரியல்
மண்ணினை உண்ட மாயனை தன் பாகமாக கொண்டாடுகிறார். அப்போ அந்த மாலை மால் மகிழ்ந்து ஒருவால் வைத்தார் போலும் என்பது அப்பரது திருவிடைமருதூர் தேவாரத்துல சொல்றாங்க. மறிகடல் வண்ணன் பாகா என்பதும் நாராயணனை இடப்பாகுது அடைத்தார் போலும் என்பதும் அதே இதுல வர்ற அப்பரது வாக்கு. இப்படி அபிராமி என்பவள் நாராயணி. ஆனா இந்த நவராத்திரி 9 நாளும் முதல்ல அலைமகள், அடுத்தது முதல்ல மலைமகள், அடுத்தது அலைமகள், அடுத்தது கலைமகள். அந்த மலைமகளே தான் அலைமகளாக வருகிறாள், அந்த அலைமகளே தான் கலைமகளாகவும் வருகிறாள் என்பதை உணர்த்துவதற்காக இந்த இதில் அபிராமி அந்த இதில் ஒரு 15 பாடல்கள் வருது. அந்த பாடல்களை எல்லாம் இப்பொழுது சொல்லிக்கொண்டிருந்தால் நேரமாகும் என்று நினைக்கிறேன். ஒரு நாளைக்கு இந்த வாய்ப்பினை அளித்த அனைவருக்கும் மிக்க நன்றி. இந்த வரலாறு நமக்கு பல பல உண்மைகளையும் நாம் வாழக்கூடிய வாழ்க்கை முறைகளையும் சொல்லுவது அபிராமி. அந்த அபிராமி அந்தாதியை படித்து அதனால் பயனடைந்தோரை பற்றியெல்லாம் சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். அதை சொல்றதை விட நீங்கள் அனுபவிங்க, படியுங்க. அந்த அம்பாளுடைய அபிராமி அந்தாதியை தினம் ஒரு 10 பாடலாவது படியுங்க. உங்கள் வாழ்க்கை மிக மிக மேன்மையாகும் என்று கூறிக்கொண்டு எனது உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அபிராமி பட்டருடைய வரலாறை கொஞ்சம் சவுண்ட் மட்டும்.